சுடுகாட்டு எல்லாயிலே எல்லாயிலே சுட்ட பொண்ணா திங்க போறேன். சுட்ட தாயார கொண்டுதான் துறை என்ன தானே திங்க போறேன். சுடுகாட்டு எல்லையிலே எல்லையிலே துமய தாயேல திங்க போறேன்.
கோமாளி அடிச்சா சரியா போயிடும். கோமாளி அடிச்சா சரியா போயிடும்.
என்ன அடிச்சா வந்துருமெல்லாம்.
வாய் மட்டும் ஏழரை முழத்துக்கு பேசுது. கேட்ட பொருள் எந்த பொருள் வரல.
கோமாளி சாமி கேக்குதா?
ஓய் ஐயோ சாமி கேட்கறது
எங்க அண்ணன் வாயில என்ன வச்சிருக்கிறான்?
அண்ணா
இப்பதான் ஒவ்வொன்னா வருது.
சொல்லியே கொண்டு வரணுங்களா?
இப்ப
என்னையதான் கொண்டு வந்துருக்குறோம்.
இப்ப சுடுகாட்டு எல்லையிலே
இப்படி வந்துச்சா வெளியா?
ரெண்டு பேரு
இந்த பைத்தியம் பிடிச்சி உட்கார்ந்து கிடக்குறேன் இருக்கின்றது. அதனால அள்ளி திம்பமா என்னோட நீயுமா போவோம்.
அள்ளு தின்னுங்க. நான்லாம் வரல, நீயே தின்னு.
ஆஹா ஆஹா
போ.
பாட்டு பாடு போடு. பம்பக்காரர் சூப்பரா
பாட்டு பாடு போடு பொங்க.
ஓம் சக்தி வருவாய் வருவாய் எங்களுக்கு தண்ணில அனாச்சில ஆழ்ந்தோட அத்திவரம் மங்கைய அத்திசவர மதகைய செலதவ ஆ காஞ்சிர ஆக வாழ்ந்திரும் ஏ மீனாட்சம்மிய ஏ சுந்தரு ஆகப்பட்டவா திட்ட வேலையில வருவானா? ஓம் சக்தி தாயே நானாலக்கா நானாலக்கா நாடல்லா தாயே வருவாரா.
போடு.
வருது நல்ல தாயே உன நானாலக்கா நானாலக்கா ஆடி நல்லா தாயே நீ வரும்போது நானாலக்கா உமையவளா பேச தாயே பெரியாய பெரியாய புடிங்க வந்து ரெண்டு பேர் புடிங்க. ஓடி வர தாயே ரூபாய் ஓடி வர தாயே நீ வேணும்.
சுட்ட பழம் திண்டு, பச்சை பழம் சுட்ட பழம் திண்டு, சுட பழம் காட்டி பச்சை பழம் திண்டு, பொம்பளை பழம் காட்டி. ஆனா சுட்ட சுடலே அந்த சாப்பிட அள்ளி தின்று, பசி சாப்பிட அள்ளி தின்று இன்னும் பசி தீரவில்லை. அதனால என்ன செய்து? அட முழங்காலே துள்ளேலம்பே பிடிக்க போல தானம் நின்றேன்.
தீர்ப்பார் வேப்பிலைக்காரி சித்தங்களை புரிவார் வேம்புலி அம்மா. ஓம் சக்தி சிவசக்தி சர்வசக்தி ஆயப்பட்டவர் புரிவரானா நான் நரல தாயா நல்ல சுடலை அம்மா, சுடலை அம்மா, நல்ல தாயா நீ
தாயே வா
நல்ல தாயா
தாயே
தாயா.
ஆடாடா தாயே ஓ மெய்காதல்லா மெய்காதல்லா ஓட்டை வைக்க தாயே நீ வந்தாவடா. ஆடாடா தாயே ஓ மெய்காதல்லா ஆட்டி வைக்க தாயே நீ வந்தாவடா.
பகவதி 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 நந்தி கோவிந்தையா பகவதி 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 ஆகாரோ சத்தியானா சத்தியானா பகவதிரோ காளியம்மா சத்தியானா பகவதிரோ சுடுகாட்டி துள்ளாலுமே துள்ளாலுமே சுட்ட போனா தின்னகாளி சுட்ட வளத்தை தின்று உடல பணம் கார்த்து அது மட்டுமா ரத்தங்களை அள்ளி கொடுத்தே பசி அடங்கவில்லை.
சரி. ஆ ஆ
ஆனா எரியும் சாம்பலே திகு திகுன்னு சடலம் அங்கே இருந்து கொண்டிருக்க அந்த சடலத்திலே தீச்சுடலை தூக்கி சேர்ந்து விட்டு
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்
கோமாளி
அது மட்டுமா அது மட்டுமா
ராமகரம் வருது.
பைத்தியம்.
அது மட்டுமா முறுக்கொண்டு தின்று கடுங்கால் சுள்ளரும்பு கரும்பு போல் ருசிக்க ருசிக்க தின்று. ஆனா ஆனா கோர இளமழத்தை பம்பரமா பிடித்துக் கொண்டு ஆனா கடுங்கால் சுள்ளரும்பு கரும்பாக சாப்பிட்டு முழங்கால் சுள்ளரும்பு முறுக்காக சாப்பிட்டு சுட்ட பழத்தை சூரியனாக சங்கரித்து ரத்தங்களை அள்ளி குடித்து என் பசியும் அடங்கவில்லை, என் தாகமே தீரவில்லை.
ஓ
அதனால வெகு தூரம் சென்றா. ஆனா இதோ கும்பல் கும்பலாக இருப்பது போல் தெரிகிறது. அதனால ஏய் ரம்மி, ஆனா பைத்தியம் பைத்தியம் கொடா கொடா
ஆ ரைட்டு.
பைத்தியம்.
பைத்தியம்.
ஓ கேடு கட்ட முனிவராகப்பட்டவன் தூர்வாச மகாமுனிவர் சாபத்தை கொடுத்துட்டானே.
ம்
சாபமிட்டான். சுடுகாட்டு எல்லையில சுட்ட பணம் தின்னவ, மாயாடு எல்லையில மாட்டு பணம் திம்ப,
வா.
அப்படி இருக்கும்.
ம் பைத்தியம் பைத்தியம் வாடா பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியம். ஏ பைத்தியம்,
ஏன்
ஏய் நீ பைத்தியம்.
நீ பைத்தியம்,
யாரு பைத்தியம்?
ஏய் நீ பைத்தியம்.
நீ பைத்தியம், நீ பைத்தியம், நீ பைத்தியம், ஏ பைத்தியம், வா
ஏன் ரெண்டு பேரும் தான் பைத்தியம். யாரு பைத்தியம்? ஓ பைத்தியத்தை எதாவது ஏ என்னென்னமோ கடிக்கிறாங்க, எதாவது பண்றாங்க. ஏன்டா இப்படி? ஏ இந்த பைத்தியத்துக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கடா. டே சண்டை
பைத்தியம் பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியம்.
ஏய் பைத்தியம்.
ஆனா பைத்தியம் நாயில்றா நீ.
ஏய் பைத்தியம். ஏய் ஏய் பைத்தியம்.
பைத்தியம்.
ஏ பைத்தியங்களா, பைத்தியம் நான் இல்லடா.
ஐயோ
டே மண்ணெல்லாம் அள்ளி திங்கிறான்டா சண்டால.
பைத்தியம் பைத்தியம்.
ஏய் பைத்தியம், ஏ
ஓ பைத்தியம்.
ஐயோ தின்னு எல்லாம்
பைத்தியம், இந்த தின்னு.
ஐயோ
பைத்தியம்.
ஏ பைத்தியம்,
பைத்தியம். ஓ பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
என்னடா பைத்தியம் கிட்ட நான் மாட்டிக்கிட்டா? டேய் ஏ வந்து புடிங்கடா அந்த பைத்தியங்களா.
ஏ பைத்தியம்,
டேய் ஐயோ தலை
ஐயோ பைத்தியம் பைத்தியம்.
ஏ பைத்தியம். வா.
புடி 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 புடி.
புடிங்களா கேக்குது.
யார் பைத்தியம்?
ஏ நீ தாண்டி பைத்தியம். ஏ ஏறா தெல்லாரி போச்சு, ஏறா பைத்தியால பெட்டினாடு.
ஆ.
டேய் ஏ சங்கிலியாவது வாங்கி கட்டுங்கடா அந்த பைத்தியங்களா. சிரிக்கிற கேன புள்ள என்ன சிரிக்கிறா?
பசி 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 பசி.
யாருக்கு பசிக்கு என்ன பண்ணிட்டோம்? ஐயோ ஏ புடிங்கடா புடிங்கடா புடிங்கடா.
ஆ ஆ
ஏ ஏ கோவாலி, என்னடா ஆச்சு? இப்பதான்டா நான் மாட்டிட்டு இந்நேரம் வரைக்கும் பொசுக்குன்னு இருக்குதுடா சண்டாலா.
ஆ பைத்தியம் வா.
யாரு? நான் வரமாட்டேன். பைத்தியம் தெரிஞ்சிச்சா? நான் சொல்லு, நான் வரேன்.
பைத்தியம். அண்ணா
பைத்தியம் தெரிஞ்சிச்சா?
அண்ணா இங்க வாண்ணா.
பரவாயில்லையா? இவ்வளோ
ஏ பைத்தியம், ஏ பைத்தியம், ஏ பைத்தியம்,
ஏ இந்த ஏ இப்ப நான் இல்லறா பைத்தியமாய் போயிட்டேன்.
ஏ பைத்தியம், ஏ பைத்தியம்,
ஐயோ டே பைத்தியங்களா, இருங்க இருங்க இருங்க. ஏடா டே மத்தாலகார ஐயோ ஆகி புண்டை என்ன உட்காந்து சிரிக்கிறா?
ஏன்டா சாவரா?
ஏ பைத்தியம், டேய் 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 வந்து புடிங்கடா, ரெண்டு பைத்தியம்
பைத்தியம்
ஏ பைத்தியம், ஏ
கிட்ட நான் மாட்டிட்டா. டே சண்டாளுங்களா, டே
பைத்தியம்
பைத்தியம், ஏ பைத்தியம்,
வாங்கடா. ஐயோ
பைத்தியம்
ஏ பைத்தியம்.
இருக்கவே முடியல.
ஏ புடிங்கடா.
ஏ பைத்தியம், இந்த பைத்தியம்.
ஏடா உங்க அம்மால ஓத்தா ஏதோ சொல்லி தரேன்.
ஏய்
பைத்தியம் இவங்களா?
டேய் டேய்
பைத்தியம்
பைத்தியம் இவங்களா
கோமாளி,
ரெண்டாயிரம் சம்பளம் கேட்டியா பைத்தியம்?
நானாடா?
டேய் ஏன்டா என்னடா ஆச்சு?
ஐயோ
டேய் ஒரு கூத்து வேணா கூதி வேணா போங்கடா. டேய்
டேய் டேய் டேய் சண்டாளா, டேய் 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 கூத்து வேணான்னு கூட சொல்லு, அது வேணான்னு சொல்ல.
பைத்தியம்.
பைத்தியம்
யாரு?
அங்கா
ஆமா
ஆ எத்தனையோ பணங்களை தின்று பச்சை 12 பவளம் காட்டி சுட்ட பணம் தின்று சொன்ன பணம் காட்டி பசி அடங்கவில்லை. பச்சை பணத்தை விதைக்கப்பட்ட பச்சை பணத்தை தோண்டி மார்பு இரண்டாக கிழித்து அது ரத்தத்தை அள்ளி கொடுத்து பசி அடங்கவில்லை.
பைத்தியம்
சுட்ட பணத்தை தின்று சுடல பணம் காட்டி முள்ளால் முழங்கால் சொல்ல சுட்ட பணம் எப்படி எரி தீச்சனலை அக்கினியை வீச இருந்து விட்டு நெய் உருக உருக கொதிக்க கொதிக்க சுட சுட நெய்யோடு பச்சை போட சுட்ட பணத்தை தின்று தாகம் தீரவில்லை, பசி அடங்கவில்லை. முழங்கால் சுள்ளெரும்பு முறுக்கா தின்ற பசி அடங்கல. கடுங்கால் சுள்ளெரும்பு கரும்பு போல தின்ற பசி அடங்கவில்லை. இன்னும் எத்தனையோ பணங்களை தின்ற பசி அடங்கல.
மாதா
எத்தனையோ ரத்தத்தை குடிச்சேன் பசி அடங்கல. ஏதோ நாலு மூளை முக்கட்டி நாலு மூளை தசை திக்கு தசை தெரியல. எந்த புறம் போவது எங்க போவது ஒன்னே தெரியவில்லை. ஏ நாலு புறம் திசையங்களும் ஏ தெரிஞ்சிருந்தாலும் நான் தெரியுதானா என்ன செய்வேன்? திசையங்களும் நாலு புறம் நாலு புறம் ஐயோ நானே என்ன செய்வேன்? அத பாரு அத பாரு தெரியுது பாரு, அத பாரு அத பாரு தெரியுது பாரு, அந்த போன மல்ல மக்கட்டை தெரியுது பாரு, அந்த போன மல்ல மக்கட்டை தெரியுது பாரு.
எந்த திசை போவதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருந்த போது வெகு தூரமாக போனா மூணு மூணு முக்கட்டி. இந்த மூணு மூணு முக்கட்டியில போய் இந்த சிவன் மண்டிட்டு கொக்கரிச்சேன். மண்டிட்டு கொக்கரிச்ச மூணு மூணு முக்கட்டியில. அதனாலதான் கலியுகத்துல மூணு மூணு முக்கட்டி ஒரு சிறப்பான பேரம்சம். திருஷ்டி கழிப்பது, திருஷ்டி பரிகாரம் செய்வது, காசு கருப்பு செய்வன கந்த சோழ பிள்ளை சூனியம் ஏவல்களை விலக அந்த மூணு மூணு முக்கட்டியில் கொண்டு போய் தான் வைப்பாங்க.
சத்தம் சத்தம் போடாத.
அங்க வச்சா இந்த சிவன் மூணு மூணு முக்கட்டி மண்டிட்டு கொக்கரிச்ச அந்த மூணு மூணு முக்கட்டி, அந்த மூணு மூணு முக்கட்டியில சகல தோசத்தை கட்டி அடக்கக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு உண்டு. அதனாலதான் மூணு மூலையில முக்கடியால் திருஷ்டி பரிகாரம் செய்வது வழக்கம். அதை தாண்டி வெகு தூரம் போனா அதோ போ யாரோ ஒருவள் நின்று கொண்டிருக்கின்றா. அவளை போய் சாப்பிட்டா நம்ம பசி அடங்கும்.
பசி அடங்கும்.
அவளை தேடி போவாவா? அப்படியா? அவ யாரோ நிக்கிறாளே, நிக்கிறாளே, அவளை போய் திங்க போறேன். அவ எவனாவா இருப்பாளாவா இருப்பாளாவா யாரா உன்னை திங்க போறேன். வாடி வா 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 வா.
அந்த பக்கம் ஒரு பக்கம் போடுறா.
ஐயோ ஏய் யார் நீ? ஏய் உன்னை திங்க போறேன். வா வா. வாய் போடு, வாய் போடு.
பாய் வாங்கி போடு.
சரியா?
பசி.
பசி ரத்தம் பசி. வா வா.
எவ்வளவு பிள்ளைகளை தின்னு என்னுடைய பசி ஆறவில்லை. எவ்வளவு ரத்த காவி எடுத்து பசி ஆறவில்லை.
உன்னை சாப்பிட்டா ஏன் பசி தீரும்?
என்ன என்ன சாப்பிடுறியா?